திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 42வது திருப்பதிகம் சென்னிப்பத்து 8வது பாடலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒளிவித்திடும் எழில்கொள் சோதி. உடல் அழியக்கூடியது. எப்போதுமே புழுக்களுடைய தீனியாக இருப்பதனாலே தான் அது புழுக்கக்கூடிய தன்மை உடையது. அப்படிப்பட்ட உடம்பிலே பொய்யான நிலையற்ற உடம்பிலே இருந்துட்டு என்ன பொய்தனை ஒளிவித்திடும், அந்த உயிருக்கு நிலையான தன்மை கொடுக்கக்கூடிய இறைவன் பொய்யெல்லாம் நீக்கி எழில்கொள் சோதி, அழகான சோதியுட்சோதி எம் ஈசன் எங்கும் நிறைந்த எம்பெருமான், எம்பிரான் என் தலைவன், என்னுடைய அப்பன் அந்த சராசரத்துக்கும் தாயாய் தந்தையாய் இருக்கிற பெருமான் என்று என்று தொழுத கையினராகி அப்படி சொல்லி சொல்லி கைகளை தொழுதபடியாக நின்று தூமலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு, தன்னுடைய அழகான அந்த தாமரை அந்த கண்கள், அழகான அடியாருடைய கண்கள் இருக்க, அது எப்போனா இறைவன் மீது அன்பு கூர்ந்து கசியும் பொழுது அப்படிப்பட்ட அந்த தூமலர் கண்களாக மாறுகிறது. அந்த நீர் மல்கு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படி இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வலுவிலா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே, கொஞ்சம் கூட நழுவவே நழுவாது, வழுகாத வண்ணம் அவருடைய திருவடியை நம் சென்னி மீது தலை மீது எப்போதும் நிலைத்திருக்கும்படியாக செய்யக்கூடிய பெருமான் மலரும் சகசிரத்திலே 1000 இதழ்களாக விரிந்து அருள் கொடுப்பான். வம்பானாய் திரிவேனை, ஒரே வீணான பேச்சு, பயனற்ற பேச்சு, அம்மாதிரி சொல்லிக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இது ஒன்றுக்கும் இல்லாத உலகியல் பேச்சுக்களை பேசிக்கிட்டு வாழ்ந்த எனக்கு திரிவேனை. அதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள், பல்லார் முனிய பயனில் சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும், அவன் இகழப்படுவான். அதனால் அது பயன்லாம் சொல்லி பேசி பயன் இல்லைப்பா. அப்படி இருந்த எனக்கு வா என்று இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு வல் வினை பகை மாய்த்திடும். இந்த வினை பகை ரொம்ப கொடுமையான, அது வல்லமை உடையதா, அதை மாய்த்தார், முழுவதுமாக என்னிடத்தை நீக்கினார். அப்படிப்பட்ட பெருமான் உம்பரான் தேவதேவன் உலகு ஊடறுத்து ஏழு உலகங்களையும் அண்ட சராசரங்களுக்குள்ளேயும் நுழையக்கூடிய ஒரே சோதியான சிவபெருமான் அதற்கு அப்பாலும் இருக்கார். ஊடறுத்து ஊடுருவி சென்று அதை கடந்து அப்புறத்தனாய் அப்பாலுக்கு அப்பாலாய் நுண்ணியன் காண்க அண்டன் காண்க அண்டத்துக்கு அப்பால் காண்க, அப்படி இருக்க பெருமான். நின்ற எம்பிரன அருளை செய்யக்கூடிய தலைவன் அன்பர் ஆனவர்க்கு அருளி பெருமான் மீது அன்பருடையவருக்கு கட்டாயமாக அருள் கொள்கிறவர். ஏன்னா அவன் எல்லாருக்கும் அருள்றாரு. தன் அருள்வதை உணரக்கூடியவன் அன்பன். மற்றவங்களால் அருள்வதை உணர முடியல, அவ்வளோதான். ஆனால் அவர் எல்லாருக்கும் அருளிக்கிட்டே தான் இருக்கு. அதான் தகப்பன். தகப்பனார் பெத்த பிள்ளைக்கு மாறி மாறி செய்வாரா? அதுபோல் சொல்வார். அன்பர் அன்பருக்கு அன்பரானவர் கருளி மெய் அடியார்கட்கு இன்பம் தழைத்திடும். அப்படிப்பட்ட மெய்யடியார்களுக்கு நாளுக்கு நாள் இன்பம் மேலும் மேலுமாக தழைத்தோங்கும். செம்பொன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. இப்படிப்பட்டு திகழும் நம் தலை மீது நிலைத்து அந்த பொன்னார் திருவடி தலை மீது எப்போதும் திகழும். 10வது பாடல் பதிகம் நிறைவாகி முடிகிறது. முத்தனை இயல்பாவே முக்தி பேரின்பம் உடையவன், அவனே இன்ப வடிவினன். முத்தனை முதல் சோதி, சோதியுட் சோதி, அழகில் சோதி, கோடி சூரியனுக்கு ஒளியை கொடுக்கக்கூடிய சூரியன் சிவசூரியன் ஒளி. முதல் சோதியை முக்கண் அப்பனை, மூன்று கண்ணுடைய தகப்பன், முதல் வித்தினை எல்லாத்துக்கும் ஆதாரமான விதையாக இருக்கிற பெருமான், தோற்றத்திற்கெல்லாம் ஆதாரமானவன். சித்தனை அறிவுக்கு அறிவு, புத்திக்கு புத்தி, தெளிவுக்கு தெளிவு, எல்லாம் கடந்த நிலையில் இருக்கக்கூடிய சித்தன். சிவலோகனை எங்கும் நிறைந்த சிவலோகனை திருநாமம் பாடி திரி தரும் பக்தர்கள். எப்போதும் பெருமானுடைய ஐந்தெழுத்தை சொல்லிக்கிட்டே திரியிறீங்களா பக்தர்களா, இங்கே வாங்க, இங்கே வம்மின். அப்போ முதல் தகுதி மாணிக்கவாசக பெருமானை கூப்பிட்டு நமக்கு அறிவுரை சொல்கிறாருன்னா முதல் தகுதி என்னன்னா திரு ஐந்தெழுத்து ஓதுதல். எதுவுமே தெரியல பரவாயில்லப்பா, திரு ஐந்தெழுத்து சொன்னாலே அடியார்களுடைய சங்கல் நம்மளுக்கு கூட்டு கிடைக்கும். அதான் மணிவாசகர் இங்கே வம்மின் என்ன சொல்கிறார் பாருங்க, நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ. பந்தபாசம் அறுக்க வல்லார்களாக எப்படி ஆவார்கள் என்றால் பெருமானை பணிதல், அது ஒன்று தான். பணிதலை தவிர பணிமினோ ஒரே சரணாகதி, வழிபாடு, பாடல், இந்த மாதிரி எப்போதும் தொண்டு இப்படியே இருக்கும். ஆசையராய் பாசமிடாய் ஆன சிவபூஜை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்து நினையாய் சீச்சி சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கென்னவாய். இல்லை, இப்படியெல்லாம் இருக்கணுமே சாமி, இப்படிலாம் இல்லாமல் சும்மா பேசிக்கிட்டு இருந்து என்ன பண்ணுறது, என்ன இருக்குது? நடைமுறைப்படுத்தாத எந்த ஒரு கல்வியும் பயன் தராது. சின்ன ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறாங்க பெரியவங்க, அதை கேட்டு ஆனால் அதை வாழ்க்கையில் கடைபிடிச்சா தான் அது உயர்வே தவிர ஏதோ நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கனால ஒருத்தன் உயர்வாக முடியவே முடியாது.
அவன்னா பாண்டித்ய அறிவை பற்றி இந்த உலகத்தில் வேணால் புகழாக வாழ்ந்துட்டு போயிடலாம். எப்போ அவர் நல்லா பேசுவார்ப்பா, அவர் இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் அப்படிலாம் சொல்லிடுவாங்க. என்ன பேசினார்ப்பானா இங்கே ஒருத்தருக்குமே தெரியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், பிரம்ம வித்தியை கற்றுக் கொடுக்குறவன் இந்த பிரம்ம வித்தியை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் ரகசியமே. எவ்வளவு அறிவாற்றலாக பேசினாலும் ஒரே ஒரு நூல் அளவு கூட மற்ற உயிருக்கு வந்து தீபத்தை பொருத்த முடியாது. இது சத்தியம். அதில் நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதனால் கேட்பவரும் சொல்பவரும் சில அடிப்படைகளிலே இறைவன் மேலே ஒரு அன்பு இருந்தால் தான் முடியும். நடைமுறை வாழ்க்கையில் நெறியாக இருந்தது அப்படின்னா கேட்ட காதில் கேட்டுட்டு அப்படியே இது பக்கம் காதில் போயிடும். அதுதான் இங்கே ஐயா ரொம்ப தெளிவாக சொல்கிறாருங்க. நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ சித்தமார்தரும் சேவடிக்கண் அப்படின்னு நம்முடைய உள்ளத்தை அருளோடு எப்போதும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. இன்னைக்கு ஒரு தம்பி ஒரு சின்ன ஒரு எழுதினார். இந்த வார்த்தை ரொம்ப எனக்கு ஈர்ப்பாகி போச்சு. சுவாமி எப்பயுமே அப்படியே தன்னிலைக்கு ஒவ்வொரு உயிரையும் காத்து கிடக்கிறாரா ஆக்கிறதுக்கு. அவர் எவ்வளோ நாள்னாலும் காத்திருக்காரு. அதை பற்றி அவர் கவலையே படலை, கொஞ்சம் கூட கவலையே படலை. அந்த மாதிரி சொல்லிட்டா உடனே மனசெல்லாம் ஒரே வருத்தமாகி போச்சு. நம்ம எவ்வளோ ஒரு தவறு பண்ணுறோம், அவர் நம்ம நல்லா அழைக்கிறாருன்னு தெரிஞ்சு கூட அவரிடத்துல போய் நம்முடைய உள்ளத்தையும் உணர்வுகளையும் சேர்க்க முடியாமல் தவிக்கிறோமே, இப்படி இருக்குமே, வீணாக இருக்குமே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அந்த அற்புதமான வார்த்தைகளை போட்டு எழுதியிருக்கார். அதனால் இறைவன் வந்து என்னைக்காவது ஒரு நாள் என் பிள்ளை என்கிட்ட வருவான்ற அந்த நம்பிக்கையில், அது 100% நம்பிக்கையில் இருக்குது. நம்ம அவர் மேலே நம்பிக்கை இருக்கும்போது அதை பற்றி அவர் கவலையே படுறதில்லை. ஒவ்வொரு உயிரையும், இது ஒரு உயிரையும் உயர்ந்தது தாழ்வதே அவர் கிடையாது, எல்லாருமே அவர் குழந்தைங்களாக இருக்கார். இப்படிப்பட்ட பெருமான் நம் பெருமான் கருணை வடிவானவர். திருச்சிற்றம்பலம். சிவாய்.